அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் வல்ல அல்லாஹ் தாலாவின் நல்லடியார்களே, நாமெல்லாம் ஒரு சந்தோஷத்தில் இருக்கிறோம். ரமலான் மாதம் நெருங்கிவிட்டது, நாம் ரமலானை அடையப் போகிறோம் என்ற சந்தோஷம் உள்ளுக்குள் ஒவ்வொரு முஸ்லிமுக்கும் தானாக வந்துவிடும். இன்னும் அந்த ரமலான் மாதத்தை பற்றி அல்லாஹ் என்ன சொல்கிறான் தெரியுமா? இந்த குரான் ரமலான் மாதத்தில் தான் அருளப்பட்டது. நாம் வைத்திருக்கின்றமே திருமறை குரான், தினமும் படிக்கிறோமே, தொழுகையில் ஓதுகிறோமே, ஃபஜரில் ஓதுகிறோமே, சூறாக்களை மனனம் செய்கிறோமே, இன்னும் நமக்கான சந்தேகங்களை திருமறை குரான் மூலமாக நாம் தெரிந்து கொள்கிறோமே. இந்த திருமறை குரானானது, இந்த நேர் வழிகாட்டியானது அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், இந்த ரமலான் மாதத்தில் தான் நாம் இதை அருளி இருக்கிறோம். இன்னும் சொல்வதாக இருந்தால் இந்த ரமலான் மாதத்திலே அதிகமான நன்மையை அல்லாஹ் தருவான். அவனுடைய கரத்தால் நானே கூலி வழங்குவேன் என்று இந்த நோன்பிற்கு மட்டும் அல்லாஹ் சொல்லி காட்டுகின்றான். இந்த ரமலான் மாதத்தில் அதிகமான நன்மையின் வாசலை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் திறந்து வைத்திருக்கின்றான். நாம் எப்படியெல்லாம் நன்மையை அடையலாம், நாம் எந்தெந்த காரியங்களிட்டு நாம் விலகி இருக்க வேண்டும், இன்னும் எந்தெந்த பாவங்களிலிருந்து நாம் முழுமையாக தவிர்ந்திருக்க வேண்டும். இன்னும் சொல்வதாக இருந்தால் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் தரப்போகிறான். நம்மோடு இருந்த எத்தனையோ மூமின்கள், முஸ்லிம்கள், சகோதரிகள், நண்பர்கள், உறவுக்காரர்கள் மரணித்திருப்பார்கள். அவர்களுக்கெல்லாம் போன வருடம், போன ஆண்டு ரமலானை அவர்கள் அடைந்திருப்பார்கள், தொழுதிருப்பார்கள். ஆனால் இந்த ஆண்டு அவர்கள் மரணித்திருப்பார்கள். அவர்களுக்கு அந்த வாய்ப்பை அல்லாஹ் கொடுக்கவில்லை. அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் நமக்கு இந்த ரமலானை அடையக்கூடிய வாய்ப்பை அல்லாஹ் கொடுத்திருக்கின்றான். இன்ஷா அல்லாஹ் நாம் அந்த ரமலானில் எப்படி இருக்க வேண்டும், என்னென்ன காரியங்களில் எல்லாம் ஈடுபட வேண்டும், அந்த இரவு தொழுகையான அந்த தஹஜ்ஜுத் தொழுகையை நாம் பழக்கமாக்க வேண்டும். இன்னும் தேவையற்ற காரியங்களிலிருந்து நாம் விலகி இருக்க வேண்டும். இன்னும் நேரம் வீணடிக்கக்கூடாது. அந்த நேரத்திலே நாம் நன்மை செய்வது எப்படி, இன்னும் குரானை மனனம் செய்யலாம், இன்னும் நஃபிலான வணக்கங்களை நாம் தொடர்ந்து செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். நாம் ஃபஜர் லொஹர்லே கடமையான தொழுகை மட்டும் தொழக்கூடியவங்களாக இருந்தோம் என்று சொன்னால் அந்த நஃபிலான வணக்கங்களையும் நாம் தொடர்ந்து கடைபிடிக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் அந்த ரமலானிலே இறைவனிடம் அதிகமாக பிரார்த்தனை செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் நாம் என்ன செய்யலாம், நாம் ஒரு டைம் டேபிள் மாதிரி போட்டு இந்த நேரத்தில் இதை நாம் செய்யலாம், இந்த நேரத்தில் நாம் இஸ்திஃபார் செய்யலாம், இந்த நேரத்தில் நாம் இந்த துவா கேட்கலாம், இந்த நேரத்தில் நாம் குர்ஆன் மனனம் செய்யலாம் என்று அது மாதிரியான ஒரு லிஸ்ட்டை போட்டு வைத்துக்கொண்டு அந்த ரமலானை ஒவ்வொரு தினமும் நாம் நன்மையின் பக்கம் கழிக்கக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அதிகமாக திருமறை குரானை நாம் மனனம் செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் தர்மங்கள் செய்யக்கூடிய அந்த பழக்கத்தை நாம் அதிகப்படுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் அதிக நேரமாக நம்முடைய அதிக நேரத்தை மஸ்ஜிதில் பள்ளிவாசல்களில் கழிக்கக்கூடியவங்களாக, இன்னும் ஆண்களாக இருந்தால் அதிகமாக பள்ளிவாசல்களில் கழிக்கக்கூடியவங்களாக ஆக்கி கொள்ளுங்கள். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீனிடத்திலே நாம் அதிகமான நன்மையை அடைய வேண்டும் என்று சொன்னால் இன்னும் அந்த நேரங்களிலெல்லாம் அந்த ரமலானிற்காக துணி எடுக்க அதுக்கு இதுக்குன்னு கடைங்களுக்கு போய் வேஸ்ட் பண்ணாமல் அதற்கு நாம் இந்த ரமலானை அடையக்கூடிய இன்னும் இந்த சில நாட்களுக்கு முன்பாகவே அதற்கெல்லாம் நாம் தயாராக இருக்க வேண்டும். இன்னும் அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அந்த உள்ளத்தை பார்க்கிறான். உள்ளத்தை அல்லாஹ்விற்காக நாம் காலியாக வைக்க வேண்டும். இந்த ரமலான் மாதத்திலே நம்முடைய உள்ளத்தை தூய்மையானதாகவும் காலியானதாகவும் அல்லாஹுடைய இறை அச்சத்தை நிரப்புவதற்காக நாம் நம்முடைய உள்ளத்தை காலியாக வையுங்கள், அல்லாஹுடைய சிந்தனையோடு வையுங்கள். இன்னும் திக்ருகளை நாம் அதிகப்படுத்த வேண்டும். நம்முடைய நாவு அதிகமாக திக்ருகளின் மூலமாக நாம் நினைய நினைய வைத்து கொண்டே இருக்க வேண்டும். இன்னும் நஃபிலான வணக்கங்களை அதிகமாக பேணக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் இரவு நேரங்களில் அல்லாஹ்விற்காக நின்று தொழக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். தூக்கத்தை சற்று குறைத்து கொள்ள வேண்டும். இன்னும் ஆண்களாக இருந்தால் புகை, இன்னும் கெட்ட கெட்ட சில சின்ன சின்ன பழக்கங்கள் இருந்துச்சுன்னு சொன்னால் அதிலிருந்து முழுமையாக தவிர்ந்து விடுங்கள். அல்லாஹுடைய மாதமான இந்த ரமலான் மாதத்திலே அதிகமான நன்மையை செய்யுங்கள். இன்னும் பாவத்திலிருந்து விலகி கொள்ளுங்கள். இன்னும் நோன்பின் சட்டங்களை பற்றி தெரிந்து கொள்ளுங்கள். அல்லாஹ் என்ன சொல்லியிருக்கின்றான், ஏன் இந்த மாதத்திற்கு அல்லாஹ் இவ்வளவு சிறப்பு தந்திருக்கின்றான் என்று தெரிந்து கொள்ளுங்கள். இன்னும் அதிகமாக துவாக்களை அதிகமாக அல்லாஹ்விடத்தில் கேளுங்கள். இன்னும் தீய எண்ணங்கள் விட்டு நாம் விலகி இருக்க வேண்டும். இன்னும் நம்முடைய எண்ணம் அல்லாஹ்விற்காக நான் இந்த நன்மையை செய்கிறேன், அல்லாஹ்விற்காக நான் இந்த அமலை செய்கிறேன் என்று அந்த எண்ணம் அல்லாஹ்விற்காக என்று நாம் செய்ய வேண்டும். இன்னும் நம்முடைய அமல்களை நாம் ஒழுங்குபடுத்தி கொள்ள வேண்டும். இன்னும் அல்லாஹ்விடத்திலே தௌபா செய்வதை பற்றி நாம் தாமதிக்கவே கூடாது. நாம் தௌபாவை விரைந்து செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் நல்ல விஷயங்களை நாம் விரைந்து செய்யக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். இன்னும் பிறருக்கு நல்ல விஷயங்களை செய்யும்படி தூண்டக்கூடியவங்களாக இருக்க வேண்டும். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்கிறான், நன்மையான விஷயங்களில் ஒருவருக்கு ஒருவர் உதவி கொள்ளுங்கள், தீமையான விஷயங்களை விட்டும் இன்னும் வரம்பு மீறிய விஷயங்களை விட்டும் ஒருவருக்கொருவர் உதவி கொள்ளாதீர்கள் என்று அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் சொல்லி காட்டுகின்றானே. இந்த ரமலான் மாதத்திலே நீங்கள் நன்மையை அடைகிறீர்கள் என்று சொன்னால் இந்த நன்மையை நீங்கள் மட்டும் செய்தால் பத்தாது, நம்மோடு இருக்கின்ற குடும்பத்தார், நம்முடைய பக்கத்து வீட்டுக்காரர்கள், இன்னும் நம்முடைய பெற்றோர்கள், இன்னும் நம்முடைய உறவினர்கள், இன்னும் நம்முடைய சகோதர சகோதரிகள் அனைவரும் சேர்ந்து இன்னைக்கு நான் இதை கற்றுக்கொண்டேன், இன்னைக்கு நான் இந்த குர்ஆனை படித்தேன், இன்னைக்கு நான் இத்தனை முறை துவா பாவ மன்னிப்பு துவாவை நான் ஓதினேன், நீயும் ஓது என்று அவர்களுக்கும் அந்த துவாவை, அந்த அமலை செய்வதற்கான ஆர்வத்தை மூட்டுங்கள். நாமும் சொர்க்கம் செல்ல வேண்டும், நாமும் அதிகமான நன்மையை அடைய வேண்டும். போட்டி போட்டுக்கொண்டு இந்த அமலை அதிகப்படுத்தி இந்த ரமலானிலே அதிகமான அமலை செய்யுங்கள். அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் உங்களுக்கும் எனக்கும் ரஹ்மத் செய்வானாக. அஸ்ஸலாமு அலைக்கும் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.